இன்றைய பஜனைக்கு வந்த பக்தருடைய அனைவருக்கும் முத்தையாவில்லை ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ சோழீஸ்வரர் திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் தத்துவமசி ஸ்ரீ சபரி ஐயப்ப பஜனை குழு சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பஜனையானது வாரந்தோறும் சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி பஜனையும், அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். இந்த பஜனையும் அன்னதானத்தையும் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை நேற்று பிறந்தநாள் கொண்டாடிய நாச்சிமுத்து குருசாமி அவர்களும் அவர்கள் அம்சவேணி அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்களும் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்று நடத்துகிறார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் என்றும் அவர்கள் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று சகல ஐஸ்வர்யம் சகல செல்வங்களும் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தால் நீடூழி வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த பக்தருடைய அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார நினைத்து ஒரு மூணு கூட்டு பிரார்த்தனை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். சாமியே
சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே ஓம் சாமியே ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதானந்த ஸ்ரீயப்ப சுவாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதானந்த சரணையப்ப சுவாமியே சரணமையப்பா.
நமது நாச்சிமுத்து குருசாமி அம்சமணி அவர்கள் குடும்பத்தார் சார்பாக செந்தில் ஆர்வம் குருசாமி அவர்கள் பிரசாதத்தை பெற்றுக் கொள்வார்கள். வாங்க வாங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி நாங்களெல்லாம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் நீங்கள் மும்மாறி வெய்து பூங்கு விரஞ்சனோடு கையிலகல பூங்கோலை போதில் ஒருவந்து கண்படுப்பது எங்காதே விட்டிருந்த சித்தமுறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் விரும்ப சிக்கல் நீங்காத சங்கம் நிறைந்தீர் பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் விரும்ப சிக்கல் நீங்காத செல்வம் நிறைந்தீர் பாவாய். வான்மிகள் வளாதிக மலைவளம் சுரக்க மன்னம் பொன்முறை அரசு செய்க குறைவிடாத உயிர்கள் வாழ்க நான்மறை அரங்கம் ஓங்க நற்றமும் மேல் மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் ஐயன் ஐயப்பன் அருளாசிரி பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நீடூழி வாழ வேண்டும் என்றும் அவரை மறவாத இருக்க வேண்டும் என்றும் மறவாதம் அவர்களுக்கும் உங்களுக்கும் கொடுக்க வேண்டும். விரைவில் திருமண பிராப்தி கிடைக்க வேண்டும். சுவாமி சரணமையப்பா. சாமி.